லைவ் வந்துட்டோம். Hi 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 all, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து நம்மளோட ஆப் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ கூகுள் ஆப்லேருந்தே, அதாவது ப்ளே ஸ்டோர்லேருந்தே வந்து காமிக்க மாட்டேங்குது. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போதைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்துட்டு என்ன பிரச்சனை, ஏது என்னன்னு தெரியல. ஹாய் ராகேஷ். என்னன்னே புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறாங்க. ஸோ மக்களாகிய நம்ம தான் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கோம், ரொம்பவே குழப்பத்தில் இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்கோம். இப்போ வந்துட்டு ஒரு நார்மலாக ஓரளவுக்கு ஓகே, 15ஆம் தேதி வந்து நம்மளுக்கு பெயில் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ வந்துட்டு என்னன்னே தெரியல, என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டாவது ஒரு ஆட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம், கேப்சா அடிச்சுட்டு இருந்தோம், அந்த ஒரு ஆறுதல் இருந்துச்சு. இப்போ அதுவுமே இல்லைங்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. What about my V3 apps is not showing in Play Store? Yeah, it's been suspended, Rakesh. So அவருக்கு வந்து நான் இங்கிலீஷில் வந்து நான் சொல்லிடுறேன், ஏன்னா அவர் வந்து தெலுங்கானாலேருந்து பார்த்துட்ருக்காரு Rakesh. Rakesh, it is been suspended. Yeah, app not working properly. Actually app is not working from morning. For me it's not working. Yeah, it's been suspended. It's been removed, not removed. It's been hidden from any problem. Yeah, it's nothing problem. Actually, it's been suspended. Sai Kumar, hi Sai Kumar.
App வேலை செய்யாமல் வந்து மறுபடியும் வேலை செஞ்சுருக்குது. அந்த மாதிரி இருக்குதா என்னன்னு தெரியல.
ம்.
நான் இன்றைக்கி 440 ரூபாய்க்கு வரைக்கும் பார்த்துருக்கேன்.
இல்லை, அது வந்து ஒரு ப்ராப்ளம் தான். அதாவது சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இப்போதைக்கு ரிவ்யூல இருக்கு நம்மளோட ஆப் வந்து அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனால்
3:30 வரைக்கும் பார்த்துட்டு தான் இருந்தேன் நான்.
3 நாளைக்கு முன்னாடி அவர் சொல்லும் போதே தெரியும், ஆப் இனி ஒர்க் ஆகுது, ஆப் இனி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்தார்ல. அதுக்கு வச்சுட்டாங்க, ஆப்புக்கு வச்சுட்டாங்க ஆப்பு.
ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ?
When app returned back? When app return back எனக்கே தெரியல. ஆக்சுவலாக எம்டி வந்தால் தான், வெளியே வந்தால் தான் என்னன்னு தெரியும். ஸோ இப்போ கூட லைவ் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து லைவ் வந்திருக்காங்க மைவி 3 ஆட்ஸ்லேருந்து.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க.
ஒருத்தவங்க சொல்கிறாங்க வரும்னு, இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க வராதுன்னு. எது வந்து நிச்சயம்னு நம்ம எம்டி வெளியே வந்தால் தான் தெரியும். ஸோ இப்போ கூட அவங்க சொல்லியிருப்பாங்க லைவ்ல. ஸோ வெளியே வந்து, அதாவது எங்கே போயிட போகிறாரு நம்ம எம்டி? அவரை ஒரு கண்காணிப்புலேயே இருந்து நம்ம வெளியே வந்து பார்த்து வெளியே விட்டால் தானே தெரியும் என்னென்னு. Which days remove suspend? எனக்கு புரியல நீங்கள் கேட்டதே. Hi Balakshi, hi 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 AK edits. So எல்லாரும் ஒரு குழப்பத்தில் தான் இருப்போம், என்ன பண்ணுறதுனே தெரியாமல். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கூட ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம நம்புவோம், நம்ம வந்து இதாக இருப்போம்.
ம். எம்டி சார் வெளியில் இருக்கல, ஆப்பில் வேலை செய்யும்போது நமக்கு ஃபுல் அமௌண்ட்டு நமக்கு வந்துடும்னு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ எம்டி சார் உள்ள இருக்கிறாரு, ஆப்பும் ஒரு அழியும்போது என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல.
ரொம்ப இதாக தான் இருக்குது. கரெக்ட். தினேஷ்குமார் வணக்கம் தங்கை பவானி. சூப்பர் சூப்பர், பவானிலேருந்து பேசுகிறீங்களா? Hi Dineshkumar. Deva hi hi. So update வந்து என்னன்னு தெரியல. பட் ஆனால் மண்டே வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன், ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன். ஸோ மண்டே வந்து வெயிட் பண்ணுங்கள். மண்டே இல்லைன்னா டியூஸ்டே, கண்டிப்பாக மண்டே ஈவினிங் இல்லை டியூஸ்டேக்குள்ளே நான் அப்லோட் பண்ணுற வீடியோ பாருங்கள். We are all confused younger sister. Yes, எல்லாருமே ஒரு குழப்பத்தில் தான் இருக்கோம். We are all confused. Why? Because is அதாவது நம்ம வந்து பாமர மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் சில பேர் வந்துட்டு படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து ஏன் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஏர்னிங்ஸ்ன்னு நம்பி தான் ஒருத்தவங்க வந்து சேருவோம் எதுலேயுமே. இப்போ ஒரு ஏதோ ஒன்றில் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு தான் நினைப்பீங்க இல்லைங்களா?
படிச்சிருக்குன்னா இதில் எத்தனை போலீஸ்காரர், எத்தனை நர்ஸு, எத்தனை டாக்டர்ஸு எல்லாம் இருக்காங்க.
ம். இந்த ஸ்கீம் பற்றி தெரியாது, அந்த ஸ்கீம் பற்றி தெரியாதுன்றாங்க.
எல்லாம்
இல்லை, இப்போ ஒரு ஸ்கூல்லே ஜாயின் பண்ணுறோம், எல்லாமே பற்றி சொல்லிடுவாங்களா? இப்போ ஒரு இன்ஜினியர், இப்போ நான் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன். அப்போ எனக்கு தெரிஞ்சது என்ன? டீச்சிங். ஸோ டீச்சிங் ஃபீல்டில் நான் வந்து கொஞ்சம் நல்லா இதாக இருப்பேன். என்ன போய் நீ வீடு கட்டுன்னு சொன்னால் நான் கட்ட முடியுமா? இல்லை தெரியுமா? கை வச்சா ஓட்டையாயிரும் அதெல்லாம் தெரியும். பட் எப்படி வீடு கட்டணும் அதெல்லாம் தெரியாதுல்ல. ஸோ எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரியும். அதாவது இந்த ஒரு இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நம்மளுக்கு வந்து புரியுது. Hi hi my V3 great opportunity. Hi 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 Ravindran Peter hi. I'm new member C plan, one time amount not credited. Sai Kumar, I'm so sorry to hear that.
சிஎம் பிளான்லேருந்து ஒரு தடவை கூட அவங்க எடுக்கல. நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க.
அதான் எம்டி வெளியில் வந்தாலும் அவங்களுக்கு தான் முதல்ல தரதா சொல்லியிருந்தாரு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அது உண்மையா என்னன்னு தெரியல.
ஒரு டைம் கூட எடுக்காதவங்களுக்கு, ஒரு டைம் கூட எடுக்காதவங்களுக்கு முதல்ல தந்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு டைமாக சிஎம் பிஎம்க்கெல்லாம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
Ravi Yadav hi hi, you from Karnataka, hi hi hi. நானும் சேம் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர்மா. அம்பலவாசன் சூப்பர் சூப்பர். ஆமாம், நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா நான் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, வெளியே போய் ஒர்க் பண்ணலாம், ஆனால் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி எல்லாருமே அந்த மாத்திரைக்காகலாம் வந்து இது பண்ண மாட்டோம். ஆனால் வந்து ஒரு ஏர்னிங்ஸ் வருது அப்படிங்கிறத நான் ஜாயின் பண்ணேன். எல்லாருமே அப்படி தான் ஜாயின் பண்ணியிருப்போம், ஒரு ஏர்னிங்ஸ் வருது அந்த மாதிரி தான். ஆக்சுவலாக இவர் கூட இப்போ லைவ் போயிருந்தார் நம்மளோட யார், அசோக் ஸ்ரீநிதிங்கிறவங்க. அவங்க வந்துட்டு லைவ் போனப்போ என்ன சொன்னாருன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ என்ன பேசிகிட்டு இருந்தேன்? அவர் தான் என்ன சொன்னார், என்ன மறந்துட்டேனே டக்குன்னு. ஹாய் சிஸ், எம்டி சைட்லேருந்து எந்த அப்டேட்டும் பண்ண மாட்றாங்க. எஸ், அதுதான் ஒரு இது. யாராவது ஒருத்தவங்களாவது வந்து ஒரு அப்டேட் கொடுத்தா ஓகே. பட் ஆனால் அவங்க அப்டேட் கொடுக்குற நிலமையிலையும் இல்லை. ஏன்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சு தானே நம்ம பேச முடியும். ஸோ எல்லா யூடியூப் சேனல்லையும் பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு தம்ப்நெயிலில் போட்டிருக்கிறது ஒரு ஒன்றா இருக்கும், ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. கடைசியில் அவங்க எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. சில பேர் சொல்கிறாங்க ஆகஸ்ட் 15 வந்து அவங்க வருவாங்க அப்படின்னு, அதாவது எம்டி வந்து வெளியில் வந்துடுவார், கண்டிப்பாக பெயில் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அது நம்பலாமா? இல்லை இவர் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கேரண்டியாக நான் சொல்கிறேன் பணமே கிடைக்காது அப்படின்னு. ஆனால் என்னன்னே தெரியல. Your லிப்போ மேட் super, thank you.
இப்போ நான் அசோக் நிதிக்கு என்னதான் பிரச்சனை, எத்தனை வித மக்களை வாயிலையும் வந்து நல்லா போட்டுகிட்டே இருக்கிறாங்க. நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு முதலே நல்லது செஞ்சுருந்தான்னா நான் பாராட்டியிருக்கலாம்.
RK
இப்போ போய் எல்லாரும் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க தெரிஞ்சுட்டு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்குறேன். இதை நிம்மதியாக டெய்லியும் தூங்குறாரு போல். நம்ம இத்தனை பேர்த்தோட கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு
RK I'm Chennai. Oh super super. Dhanush அக்கா, எங்கள் வீட்டில் சொல்கிற பேச்சு கேட்காம மைத்ரி லேப்ஸில் ஜாயின் பண்ணி அதே தான்ங்க. இவங்க வந்து என்னையெல்லாம் எப்படி திட்டுறாங்கன்னு தெரியுங்களா? ஆக்சுவலாக அதுதான் எல்லாருமே வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு லட்சம் கையிலலாம் வச்சுட்டு இருக்க மாட்டோம்.
கடனை வாங்கி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
கண்டிப்பாக கடன் வாங்கியிருப்போம். நானும் அப்படித்தான், அம்மாவும் அப்படித்தான். அம்மாவை அம்மா வாங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லி நான் தான் வந்து இது பண்ணது. அதெல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து நம்ம எல்லாருமே ஒரு நம்பிக்கையோட தான் செய்யணும். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக 3 வருஷமாக நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ தான் வந்து ஒரு இது வருது, என்னன்னே தெரியல. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னையே ரொம்ப டீஃபேம் பண்ணுறாங்க.
நீங்க ரொம்ப கவலைப்படாதீங்க தனுஷ். நீங்க வந்துட்டு அதாவது எல்லாருமே வந்து லைஃப்ப வந்து கொண்டு போயிரலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து கடைசி அப்படிலாம் இது பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஆக்சுவலா இதுலேருந்து ஒரு மீண்டு வரணும் நம்ம. ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு ஏதோ ஒண்ணு செலவழிச்சிட்டீங்க அப்படின்னு நெனச்சுக்கோங்க. வரும். ஆனா நம்புங்க வரும். அதாவது மனச தளர விடாதீங்கன்னு சொல்றேன். ஓகேங்களா? எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலான்னு நீங்க வந்து ஒரு நம்பிக்கையோடு இருங்க. ஓகே. ஸோ அவர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதா நெனச்சுட்டு, நம்மளுக்கு வந்து ரொம்ப கெடுதல் தான் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னே தெரியல.
பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டு பண்ணாதவங்களை நல்லா
ஆக்சுவலா எவ்வளவோ ஸ்கேம்ஸ் நடக்குது. அதெல்லாம் அவருக்கு கண்ணு தெரியல.
நோண்டி நோண்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
My V3 scam ஆமா. ஆனா வந்துட்டு அவர் சொல்றதெல்லாம் நீங்க வந்து யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? என்னன்னா, சொல்றாரு இப்ப வந்து my V3 வந்து இப்படி ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு. ஆனா என்ன ஸ்கேம்ன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்றாரே. இது லீகல், அது லீகல். ஆனா எது இல்லீகல், இல்லீகல்ங்கிறதே ஒண்ணுமே சொல்ல மாட்றாங்களே. கரெக்டான ஒரு பாயிண்டே சொல்ல மாட்றாரு. அதுவும் அவரா வந்து நம்ம எம்டியா வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. ஏதோ ஒரு கம்பெனிக்காரங்க, அதாவது எம்டி வந்து இந்த மாரி போய் இது பண்ணுவாங்களா? அவங்க வந்து வெளிய விட்டு பாருங்க. ஒரு என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம். ஸோ அவங்க நம்ம கஸ்டடியில இருந்து அதாவது என்ன பண்றாங்கன்னு பார்க்குற மாதிரி. அந்த மாதிரி வச்சா கூட நம்ம என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். மணி வராது அவங்க அருள் செல்வன். Thank you.
ரொம்ப நன்றி.
நல்ல மனசு உங்களுக்கு. ரொம்ப நன்றி.
இங்கே அசாக் நிதிக்கு தம்பியா?
Arul Selvan. RK hi hi RK. Ganesh Chacko. My V3 name change 6 days name app duty. அப்படியா? எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் my V3ங்கிறத நேம் வந்து மாறிடுச்சாமா. 6 நாளைக்கு முன்னாடி மாறி ரன் டியூட்டிங்கிற மாதிரி பேரில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக கூகுள் பேல வந்து காமிக்கவே மாட்டேங்குது. இதில் மட்டும்தான் காமிச்சிட்ருக்கு. எதுமா அதாவது நம்மளோட ஆப் மட்டும்தான் இருக்குது. யாரும் ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. அதை வந்து சொல்லுவேன். அருள் செல்வன் கோவிந்தா கோவிந்தா.
ம்.
எங்கே திருப்பதி கோயிலுக்கு போகிறீங்களா?
நிறைய ராமர் கோயிலுக்கு போய் ராம் போடு.
ஓகே. ஆக்சுவலாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க யாருமே இந்த வீடியோ பார்க்காதீங்க. பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஸோ நெகட்டிவ் நாங்களே அதாவது எரியற தீயில வந்து எண்ணெய் ஊற்றி வேண்டாம்.
அவங்க வயிற்றுச்சல் வயசில் ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஃபேமிலி சூசைட் பண்ணாங்க. யார்? உங்கள் ஃபேமிலிங்களா? Tamil cricket day by day. Just miss almost நம்பி காசு கட்ட போயிட்டேன். ஓகே, நல்லது. தமிழ் கிரிக்கெட் டே பை டே.
இங்கே காசு வந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம்?
இல்லை இல்லை, அவங்க வந்து இது பண்ணலான்ட்டு இருந்தாங்க.
வந்துருச்சுன்னு சந்தோஷம். அதான் அதான் தெரியும், அது தெரியுது.
ஓகே, நல்லது தான்.
நான்
வெயிட் பண்ணி பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Let's see.
அசோக் ஸ்ரீநிதி வந்து அசிஸ்ட் சொல்கிறாரு. உண்மையா அசோக் ஸ்ரீநிதி அது வந்து உண்மையான எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அவருக்கே தெரியாது. அதாவது இதுதான்னு அவர் ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ எம்டி வந்தால் தான் வந்து கன்ஃபார்மாக என்ன என்ன நடக்குது என்னன்னு தெரியும். ஸோ யாருமே யார் சொல்கிறது நம்ப வேணாம். அதாவது அசோக் ஸ்ரீநிதி சார் சொல்கிறதுவே நம்ம வந்து எதுவுமே காதில் வாங்கிக்காதீங்கிறேன். புரிஞ்சுங்களா? நம்ம வந்து நம்மளுக்கு ஆறுதலாக இருந்துக்கலாம், அவ்வளோதான்.
இன்னைக்கு கோயம்புத்தூர்
மைவி3 மெம்பர்ஸ். இப்போ நம்ம வந்து என்னன்னா, இப்போது நம்ம அமௌண்ட் போட்டிருக்கோம், அதாவது நம்ம வருமா வராதா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது வராது அந்த மாதிரி நான் சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் வந்து திருந்துங்க. ஓகே, சதீஷ்குமார் திருந்திக்கிறோம். யாரும் வந்து வேணும்னே வந்து இதில் விழுகலை. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க.
இங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கு நேரம்.
கரெக்ட். ஸோ நான் வந்து ஒரு இதுக்கு ஆறுதலுக்காக தான் வீடியோ போட வந்தேன். ஸோ மண்டே வந்து நான் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட வரேன். வெயிட் பண்ணி பாருங்கள். தினேஷ்குமார், அரசியல் கட்சி இதில் பிழைப்பு நடத்துகிறார்கள். மேபி இருக்கலாம்.
இன்றைக்கி முதலமைச்சர் வந்திருந்தார். தெரிஞ்சதை நான்லாம் போய் நடு ரோட்லேயே விழுந்திருப்பேன். காலிலேயே விழுந்து ஐயா சாமி எங்களை காப்பாற்றுங்கன்னு. என்னன்னு தெரியல, போக முடியல.
சவுந்தர குட்டி சோலி முடிஞ்சது மைவி3. ஓகே, சோலி முடிஞ்சே போகட்டும், அதில் உங்களுக்கு சந்தோஷம்.
மனுஷர்களுக்கு அதே தாங்க. மனுஷங்களோட இயல்பு புத்தியே அதுதான், இயல்பு புத்தியே அதுதான். யாருமே நல்லா இருக்கக்கூடாது.
When bail coming? Sai Kumar, I think it's been August 15. I think so, but I'm not sure about that. I think August 15 he'll get bail, or else September 5 will be the last bail. Sai Kumar, I'm from Telangana. Hi, hi Sai Kumar. Telugu Telusu Ladu.
ம்.
கரெக்டா? தெலுங்கு தெலுசு லாது. Only Tamil and English. Dhanapalan இல்லை, தெலுங்கு பேச I'm from Telangana அப்படின்றாங்க.
தெரியல,
தெலுங்கு தானே பேசுவாங்க?
தெலுங்கானா தெரியல,
தெரியலையா?
தெரியல.
தெலுங்குன்னு போட்டிருக்கனால தெலுங்கானா.
தெலுங்குனா தெலுங்கானா ஊராக இருக்குது.
Okay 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 okay. இதில் ஆளுங்கட்சிக்காரங்கள் அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். வெளியில் வந்தால் பணம் வந்துவிடும், இதை தடுக்க சதி நடக்கிறது. மேபி அப்படி கூட இருக்கலாம். கரெக்ட். ஸோ வெளியே அதை தான் நாங்கள் சொல்கிறோம், வெளியே விட்டு பாருங்க என்ன நடக்குதுன்னு உங்கள் கஸ்டடியில் தான் இருக்க போகிறோம்.
அந்த
சரணடைஞ்சு தெரிஞ்சவங்களுக்கு யாரும் ஓடி போக மாட்டாங்க கண்டிப்பாக.
அவர் அங்கே தான் இருந்து அவரே நேரடியாக போயிருக்கிறாரு.
அவங்களே போய் சரண்டர் ஆயிருக்காரு.
இத்தனை பேர் தெரிஞ்சுட்டு இத்தனை சதியெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கீங்க மறுபடியும் மறுபடியும்.
அதுதான் ஆகஸ்ட் 15 அவரை வெளியே விடுங்க, அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் போடுங்க, இல்லைங்களா? கரெக்ட். அபி, ஹாய் அபி.
I love you my V3 ads நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். மைவி 3ல இத்தனை மெம்பர்ஸ் இருக்கோம். எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் பதட்டத்திலேயே தான் இருக்கோம். நம்மளுக்கே நம்ம வந்து ஆறுதலாக இருந்துப்போம், அதுதான் கரெக்டு. எப்போ பணம் வரும்? தனபால். ஹாய் தனபால். எங்கள் அப்பா பேரும் தனபால் தான். பணம் எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது தனபால். ஸோ நெக்ஸ்ட் வந்து அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கும். வெளியே வர்றதுக்கு என்ன வழின்னே தெரியல. ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அவ்வளோ மக்கள் வந்து இருந்தோம். இப்போல்லாம் வந்து ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க. சில பேர் வந்து கேப்சாவே நான் பார்க்கறது இல்லை அப்படின்றாங்க. சில பேர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, போட்டு ஒரு ஃபஸ்ட்டு அமௌண்ட் கூட நான் வாங்கலை அப்படிலாம் சொல்லிட்டுருக்கீங்க. ரொம்ப கஷ்டம்தான். எல்லாருமே வந்து பணம் வட்டிக்கு தான் வாங்கியிருப்போம், கடன் தான் வாங்கியிருப்போம். ஒவ்வொருத்தவங்க வந்து ஜுவல்ஸ் வச்சுருக்கீங்க. எல்லாமே நடக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு ஆகஸ்ட் 15 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னே தெரியல. செப்டம்பர் 5 வரைக்கும்.
ஏதோ ஒரு முடிவு கவர்மெண்ட்டு சொல்லுவாங்கள்ல, ஏதோ ஒன்று அவங்களும் பார்த்துட்டு நல்லா ஒரு தீர்ப்பாக சொல்லணும் சொல்லணும் நம்மளும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கான முடிவே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் என்ன நல்லது செஞ்சார், எது கெட்டது செஞ்சார்னு அவங்களே தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த தண்டனையை கொடுத்து வெளியில் அனுப்பிச்சாங்கன்னா சரி. அவர் என்ன செஞ்சால் எல்லாம் போய் பார்க்குறாங்க பண்ணுறாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறோம்.
ஸோ ஆகஸ்ட் 15 பெயில் கண்டிப்பாக கிடைக்கணும்.
கண்டிப்பாக.
கிடைச்சி அவர் வெளியே வந்து என்னன்னு பார்க்கணும். எம்டி நல்லவர் சொல்லி
இல்லை ஏதாவது வாங்கி எல்லாத்துக்கும் ஏதாவது ஆகி ப்ராப்ளம் ஆகி செழிந்தா அவர் மேலே கேஸ் எடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம், என்ன வேணாலும் போடலாம். இவ்வளோ பேர் இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம், சாப்பிட்றோம். இந்த ஊறுகாயிலேருந்து சின்ன குழந்தைகளுக்கு சேமியா வரைக்கும் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். அது எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கும். அப்புறம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க ஒன்றுமே புரியல.
எல்லாமே எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்லா தான் இருக்குது.
எல்லாமே இயற்கையாக அதை கொடுத்துட்ருக்குறாங்க. கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
இப்போ இயற்கைன்னு சொல்லி எழுதி கொடுத்தாலுமே அவங்க வந்து நம்ம வந்து எடுத்துக்க மாட்டோம். அது வந்து ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட் போங்க, ஏதோ ஒரு சேமியா எடுங்க, அதில் என்ன போட்டிருக்குன்னு படிக்கிறீங்களா? படிக்கவே மாட்டோம். பட் ஆனால் இந்த மாதிரி ஆர்கானிக் ஸ்டோர்ஸோ இல்லை ஆர்கானிக்கான பொருள் இல்லை மைவி 3யோட பொருட்கள், ஆயுர்வேதிக்கான பொருட்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கண்ணை மூடிட்டுலாம் வாங்க மாட்டோம். கண்டிப்பாக வாங்க மாட்டோம். அதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம், ஆனாலும் வாங்க மாட்டோம். கரெக்டாக? ஸோ அந்த முடக்கத்தான் சேமியா அது எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணோம்.
கடையில் பிரியாணி அன்னாடும் சாப்பிட்றாங்க.
சூப்பராக தான் இருந்துச்சு.
அதில் எல்லாம் பூரா அதெல்லாம் அஜினமோட்டோவு எல்லாம் ஒளிச்சு வச்சு திருடி வச்செல்லாம் போடுறாங்க.
Ajinomoto something.
நானும் கடையில் வேலை செஞ்சவ. அதெல்லாம் விட்டுட்டு இது நல்லது செய்கிறவங்கள ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே புரியல. நல்லது ஒன்று ரெண்டு ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம். அது என்னன்னு சரி பார்த்து வெளியில் அனுப்பிச்சி விட்டாங்கன்னா ரொம்ப கோடி புண்ணியமாக போகும். நாங்கள் இத்தனை பேர் அழுகிறது யாருக்குமே கேட்கலையே இல்லை. முதலமைச்சர் எடுத்துக்க மாட்டேங்கிறாரா என்னன்னே தெரியல.
கரெக்ட்.
அவர் சார் பார்த்து
மோகன் எஸ், ஒரு நிமிஷம். App not working.
ஆமா, ஆப் நான் வந்து ஒர்க் ஆகுறதில்ல மார்னிங்லேருந்தே. அதாவது நான் வந்து மத்தியானம் தான் எப்போவுமே, நான் நைட் தான் பார்ப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ மத்தியானமே வந்து அம்மா சொல்லிட்டாங்க. காலையில் அம்மா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மத்தியானம்
440 ரூபாய்க்கெல்லாம் நான் பார்த்துட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு இதில் 2 காசு வரல, 2 கெச்சப்புக்கு ஒரு காசு வரல. அப்புறம் 2 கெச்சப்புக்கு அப்புறம் 4 ரூபா 6 ரூபா வருது. பேசாத. நல்லதை எடுத்து ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதோ எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மனசாட்சியை வச்சு இத்தனை பேர் அழுகுறோம், இத்தனை பேர் இது பண்ணுறோம், எவ்வளோ வேதனையில் சிக்கிட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விடிவு காலமாக பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கோடான கோடி புண்ணியமாக போகும் உங்களுக்கு. இந்தா இது லைவ் வேறு வச்சுட்டு போயிட்டேன், லைவ் வேறு வச்சுட்டு போயிட்டேன் நான்.
ம். இல்லை, நான் அப்படியே இது பண்ணுறேன். அப்படியே ரீட் பண்ணுறேன்.
தொண்டை அவனை நான் வேணா எடுத்துகிட்டு போகிறேன், நீ பேசு.
இல்லை இல்லை, அப்படியே ரீட் பண்ணுறேன்.
எனக்கு பேசு.
இருங்க இருங்க, நான் அப்படியே ரீட் பண்ணுறேன்.
ம்
இந்த மண்டே இன்ஃபர்மேஷன் தருவோம்.
ம் மண்டே இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் தருவாங்க.
இன்ஃபர்மேஷன்
என்ன
கேஸ் கொடுத்தா அமௌண்ட் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கேஸ் எல்லாம் வந்து கொடுக்கறது நல்லது இல்லை.
கேஸ் கேஸ் கொடுத்தா அமௌண்ட்டு கொடுக்குறேன் அப்படி இப்படிங்கிறாங்க. நம்மளை மறுபடியும் மறுபடியும் அவரை ஏதோ நம்ம இது பண்ணுறது எல்லாம் இது சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது நம்மளாம் எந்த கேஸும் கொடுக்க வேண்டாம், நம்மளாம் இது பண்ண வேண்டாம். அவராக சரணடைஞ்சிக்கிறாரு, அதுக்கு தகுந்த அவங்களே என்னென்னு பார்த்து அவரை வெளியில் அனுப்புவாங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக காசு வருங்கிற நம்பிக்கையில் எல்லோரும் 6 மாதம் 7 மாதம் இப்படியே ஓடிக்கிட்டோம்.
அக்கா, நீங்கள் எம்டியை நேரில் பார்த்து பேசிருக்கீங்களா? எம்டி வெளியே வந்து பே அவுட் போடுவாரான்னு நம்பிக்கை இருக்கா? ஆக்சுவலாக நான் எம்டி எல்லாம் நேரில் பார்த்ததில்ல.
ம்
ஸோ எம்டி வெளியே வந்து பே அவுட் போடுவாருன்னு நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்குது, எனக்கும் இருக்குது.
நம்பிக்கை அதான் அதான்.
ஆனால் வந்துட்டு என்னன்னு தெரியல.
ஒவ்வொருத்தர் போய் எம்டி பார்த்தேன், அவர் வந்தோன்னே முதல்ல ஃபஸ்ட்டு காசு போட்டவங்களுக்கு யாருமே ஒரு அமௌண்ட் எடுக்காதவங்களுக்கு போடுறேன் அப்படி இப்படின்னாங்க. நம்ம ரொம்ப எதோ ஏதோ ஒவ்வொன்றும் நினைக்கும் போது சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி கடைசியில் பார்த்தா ஆப்பே ஒர்க் ஆகலை. 3:30 மணிக்கு நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், அதுக்கு மேலே ஒர்க் ஆகலை. அப்புறம் கேட்டால் இது ஆப் மூடிடுவாங்க அப்படி இப்படிங்கிறாரு. முந்தா நேற்று தம்பி சொல்லிகிட்டு இருந்தார், நம்ம சகோதரன் நல்லவர் செய்கிற சகோதரன், ஆப் ஓடிட்டுருக்குது ஆப் ஓடிட்டுருக்குன்னு ஆப் வச்சு விட்டாரு. இது இப்படி தான் இருந்து என்ன தான் அந்த பையனுக்கு நிம்மதியோ என்னமோ. ஏன் இந்த அளவுக்கு எல்லா வயித்தெரிச்சலையும் கொட்டி நம்மளும் ஒரு குடும்பத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிற நல்லதை பாரு சாமி. நீயும் ஒரு வேலைக்கு போகிற, வக்கீலுங்கிறவ இதுவே நினச்சிட்டு இருக்காட்டி வேறு மாற்றி போ. எத்தனையோ வக்கீலுக்கு தொழில் எத்தனையோ வேலை இருக்குது பாரு. என் ரூட்டில் என் புருஷனுக்கு எனக்கு சண்டை வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு பாரு. அப்புறம் வேலை இல்லாமல் தான் அந்த வேலை செஞ்சுட்ருக்குறது.
ஆ சரி சரி.
எல்லாம் கண்டதை கடிது நினச்சி தூக்கம் வராத அளவுக்கு பண்ணி வச்சுட்டேன். நல்லதே சாமி, நல்லதே நினை, உனக்கு நல்லதே நடக்கும். அது நல்லா தானே போயிட்டுருக்கிறாரு. ஏதாவது பிரச்சனைன்னா அவங்க நேரடியாக பேசி நீ இது பண்ணி அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டீங்கன்னா நல்லது. இதை விட்டு போட்டு அவருக்கு உனக்கு உள்ள பிரச்சனைகள் இத்தனை சங்கடத்தை ஏற்றுக்காத. என்ன தான் பேசுகிறேன்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இல்லை இவ்வளோ பேர் இது அழுகிறோமே, என்ன ஏது ஒன்றுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா என்னன்னு தெரியல.
Sit down.
நீயே பேசு, நான் பேசினா மனசு டென்ஷனில் தான் பேசுவேன்.
அம்மா வந்து பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. எல்லாத்துக்குமே இருக்கும்ல. ஸோ my V3 ads திரும்ப வரும். Really 100% all my V3 members advance வைக்கப்பட்டது. ஸோ அதுதான் காசு.
கவர்மெண்ட்டுக்கு ஆரம்பிச்சிருந்தா ஜிஎஸ்டி கட்டுறாரு, எல்லாம் பண்ணுறாங்க. அப்போவே இதெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தா இத்தனை ஜனம் சேர்ந்துருக்க மாட்டாங்க. எல்லாம் அப்போல்லாம் கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டு இப்போ வேண்டாம் வேண்டாம் சொல்லும்போது இத்தனை ஜனமும் சேர்ந்த ஒரு நம்பிக்கை இன்னொரு அடுத்த ஆள் சேர்றாங்க, இன்னொருத்தர் வாங்குறாங்க, இன்னொருத்தர் சேர்றாங்கன்னு தான் எல்லோரும் சேர்ந்துருக்கோம். அதை சேர்ந்தும்போது இத்தனை பேர் சேர்ந்ததுக்கு முன்னாடி இப்போ பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? மொதவே இது மாதிரி இருக்குது, இந்த கம்பெனி இந்த மாதிரி ஆகாது, இது ஆரம்பிச்சது 4 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ 4 வருஷம் கழித்து இப்படி பண்ணிங்கன்னா என்ன பண்ண முடியும்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எதை பேசுறது எதை பண்ணுறது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் சாப்.
4 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி போலி அது இதுன்னு சொல்லி பொய் சொல்லி பொய் வழக்கு போட்டிருந்தீங்கன்னா எல்லாருமே நிம்மதியாக இருந்திருப்போம். ஒரு 4 வருஷமாக ஓடி எல்லோரும் கொண்டு அங்கே அதை அடமானம் வச்சு இதை அடமானம் வச்சு தாலியிலேருந்து அடமானம் வச்சு நாங்கள்லாம் ஜாயிண்ட் ஆனோம். இப்போ கடைசியில் வந்து இது சொன்னீங்கன்னா இது என்ன பண்ணுறதுன்னு,
அதுதான் my V3 ads திரும்ப வரும். Really 100% all my V3 Ashok ஸ்ரீநிதிக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் அட்வான்ஸ் வைக்கப்பட்டார். ஓகே, அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. அமௌண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சுகன்யா, எஸ் சுகன்யா, நாங்களும் ரொம்பவே அதாவது இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம். இனி என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கே தெரிய மாட்டேது, யாருக்குமே தெரியல.
வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி எங்கே கட்டுறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பையன் நல்லது பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு ஒரு வட்டி காசாவது கொடு சாமி, இல்லைன்னா ஏதோ கஷ்டப்படுறவங்களுன்னு பார்த்து இருந்து அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வட்டி காசு.
ஆமா, அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப சப்போர்ட் பண்றாரு. ஸோ
மக்களுக்கு நல்லது பண்ணுறதுன்னா அந்த மாதிரி பண்ணு. ஏதோ ஒன்று இல்லாதவங்க ஒரு காலு கை வராதவங்களாம் இதில் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் எப்படி ஒரு எத்தனை வேதனைப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் மாதிரி எங்களை மாதிரி புருஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொடு சாமி. வட்டி மாதம் போட்டு கட்டி கொடு, நீ நல்ல மனுஷனாக இருப்ப. இதெல்லாம் விட்டு போட்டு என்ன தான் பிரச்சனை என்ன தான் இதுன்னு தெரியல. இப்படியே நாளும் பொழுது இழுத்துட்டு இருந்தால் நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை ஒட்டு மொத்தமாக எல்லாம் போகட்டும்னு நினைக்கிறீங்களா? இப்படியே வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு யாரோ ஒரு பையன் சொன்ன மாதிரி அப்படியே சூசைட் பண்ணணும் மனுஷன்.
அவங்கெல்லாம் அக்கா தங்கச்சியோட இருக்காங்களா இல்லையோ தெரியல.
அதுதான்.
அவங்க கடனே வாங்காதவன் பாவம். கோடீஸ்வரனாட்டு இருக்குது.
இந்த அரசு மீது அவநம்பிக்கையை எடுத்தால் மட்டுமே இது சாத்தியப்படும்.
கண்டிப்பாக.
அம்மா, நான் வந்து சொன்னது மைவி3ல பணம் வரலைன்னா சோலி முடிஞ்சிச்சுன்னு சொன்னேன். நான் வந்து மைவி3ல மாதம் மாதம் பொருள் வாங்கிட்டு இருக்கேன். இந்த பணம் சொன்ன வார்த்தை டைப்பிங் மிஸ்டேக். நீங்கள் சொன்னதில்ல சவுந்தர்குட்டி, வேற யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க. அசோக் செல்வனா யாரோ செல்வனா அருள் செல்வன், அருள் செல்வன் சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
சூசைட் பண்ண
நீங்கள் இல்லை சவுந்தர்குட்டி. பாய், இங்கே வா. என்ன பண்ணுறீங்க?
வா, போய் துணி வைக்கிட்டா எந்த துணி வைக்க
என்னாச்சு? சிட் டவுன். உச்ச ஊற்றிட்டான். தினேஷ்குமார், இதற்கு காரணம் எஸ்பிஓ. 8 மாதம் கழித்து மீண்டும் பணத்தை திரும்ப கொடுக்கிறார்கள் மற்றும் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். எஸ்பிஓ அதாவது அது ஓடுறது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க, ஓடுதுங்களா? Okay okay. Deepika, I am from MyV3 from Bangalore. Hi Deepika. 100% genuine company, we support. We support MyV3 ads from Telangana state. Yes, we all support MyV3. So MyV3ங்கிற, அதாவது we support MyV3 adsங்கிறத விட்டுட்டு நம்ம இப்போ வந்து எம்டி கம்பேக், அந்த இதுனா தாத்தா வராரு, அந்த அது என்னம்மா படம், கதர், அது அந்த இந்தியன் தாத்தா, அந்த மாதிரி கம்பேக்குங்கிற மாதிரி எம்டி கம்பேக்குன்னு ஹேஷ்டேக் போட்டு நம்ம இது பண்ணலாம், ட்ரெண்டிங் பண்ணலாம்.
இங்கேயும் நோ. சரி, என்ன மூக்குழந்தை.
வா. ம், வேணாம், சிட் டவுன். ஓகே, ஸோ எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க. அதுதான் செப்டம்பர் 5 கன்ஃபார்ம் வருமா? வரும்னு நான் நம்புகிறேன்.
நான் நேற்று இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு இருக்கிறேன்.
ஆக்சுவலாக ஆகஸ்ட் 15 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லை அப்படின்னா செப்டம்பர் 5. செப்டம்பர் 5 வந்து ஆகணும். ஏன்னா அதில் கோர்ட்லேயே வந்து ஒரு இது மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நான் வக்கீலுக்கு படித்தா தான் எனக்கு தெரியும், நம்ம வக்கீலுக்கு படித்தா தான் தெரியும். ஐயோ வரானே.
ஐயோ
நான் வக்கீலுக்கு படித்தா தான் தெரியும். ஸோ நம்மளாம் வக்கீலுக்கு படித்தா தான் தெரியும்.
ஐயோ,
ஸோ அவங்க வந்து சொல்கிறாங்க இதெல்லாம் தெரியாமல் போய் இது பண்ணிட்டீங்க அது பண்ணிட்டீங்கன்னு.
இங்கே வா, இங்கே வா.
ஸோ ஒன்று எதுவும் நம்மளுக்கு ஏதாவது நடந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இதுவும்.
ஓ ஐயோ, கண்ணாடி போயிருமானே.
நோ நோ அதிரன்.